ஓ விஜய், அஜித்,
பத்திக்காதுடா யாரும் வந்து
super star, Kamal,
பார்த்தபடி பூத்து இருக்க காத்திருந்த
Virutchakanth PP 2446061.
Hero sir.
Stright-ஆ?
ஆமாம் சார்.
ஏன் இந்த அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு அமெரிக்க மாப்பிள்ளைகள் இந்த கட்டெல்லாம் பண்ண மாட்டேங்க?
நடித்தா ஹீரோ சார். நான் வெயிட் பண்ணுறேன் சார்.
அப்புறம்
கொஞ்சம் அரிசி, அம்மா CM, அம்மா டெல்லி, இது போதும் சார்.
2.5 கோடி தொண்டர்களை பெற்ற ஒரு மாபெரும் இயக்கமாக, இந்தியாவிலே மாபெரும் 7வது இயக்கமாக, தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்துருக்கு. இன்றைக்கி திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்றைக்கி விஜய் வந்து எடுத்த உடனே இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான். இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, அப்பா நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். என்ன மாதிரி கதாவசனம், எது என்ன மாதிரி உனக்கு வேஷம் வேணும்டா, சிரிப்பு நடிகரா? காதல் படம் நீங்களே சொல்கிறீங்க, எங்களை காட்டிலையும் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு. அந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் சொல்லுவான், இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லை துணை நடிகர் அப்படி கேட்டுகிட்டே வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா, நோ, ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனாக இருக்கார். அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு. யாருடைய துணையும் இல்லாமல் நான் ஸ்ட்ரைட்டாக ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவது இன்றைக்கி அதுக்காக அந்த அதிமுக மக்கள் எல்லாம் துணை இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க என்னன்றதை நீங்கள் போக போக தான் தேர்தல் தான், அது மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். அது எனவே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அம்மாவுடைய இயக்கத்தை, புரட்சி தலைவருடைய இயக்கத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்துடைய 2027 நடைபெறுகிற தேர்தலில் ஆட்சியில் அமர்த்துவார், வெற்றி பெறுவார். மாபெரும் 234 தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு கூடியிருக்கு. எந்த தலைவருக்கும் இல்லாத இன்னைக்கு எதுவும் மாறி இல்லாமல் புது மாதிரியாக இன்னைக்கு புரட்சி தமிழரை மக்கள் வரவேற்கிறார்கள்.